கலைஞருக்கு மகனாக பிறக்காவிட்டால் ஒரு கவுன்சிலராக கூட வந்திருக்க முடியாது, அந்த அளவிற்கு திறமை இல்லாதவர் என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். கருத்து யார் வேண்டுமானாலும் தெரிவிக்கலாம், ஆனால் அந்த கருத்தை தெரிவிக்கும் நபர் திறமையானவரா என்பதை முதலில் முடிவு செய்துவிட்டு திறமையை பற்றி பேச வேண்டும். கட்சியிலும் ஆட்சியிலும் உழைத்து உயர்ந்த ஒரு மகத்தான தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனால் edappadi palanisamy அவர்களே, நீங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நான் விவசாயி, விவசாயியினுடைய மகன், கிளை செயலாளராக இருந்து இன்றைக்கு அதிமுகவின் உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று. கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் எண்ணி பாருங்கள், நீங்கள் ஆட்சியிலும் கட்சியிலும் எப்படி உயர்ந்தீர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறியாமல் இல்லை. நீங்கள் ஆட்சியில் எப்படி முதலமைச்சரானீர்கள் என்பது உங்களுக்கு நினைவில்லையா? கூவத்தூரில் கூத்தடித்து கும்மாளம் போட்டுவிட்டு sasikala காலில் டேபிளுக்கு அடியில் தவழ்ந்து ஊர்ந்து சென்று விழுந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நீங்கள் பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நீங்கள் இல்லை என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களை மக்கள் புறக்கணித்து விட்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்த காரணத்தினால் இப்படி உளறிக் கொண்டிருக்கிறீர்கள். கட்சியில் எப்படி நீங்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆனீர்கள் என்பது மறந்துவிட்டதா? இதையும் வேடிக்கை பார்த்தது இந்த tamilnadu மட்டுமல்ல, உலகமே. உங்களை முதலமைச்சராக்கிய sasikalaவிற்கு துரோகம் செய்து உங்களோடு பயணித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் செய்து அவருடைய கழுத்தை பாதியில் அறுத்துவிட்டு அதிமுகவுடைய பொதுக்குழு என்கின்ற போர்வையில் துரோகத்தால் நிறைந்த கூட்டங்களுக்கு மத்தியில் நீங்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். tiruchy விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை பற்றி ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது கலைஞர் அவர்களுடைய வீட்டில் பிறக்காவிட்டால், கலைஞருக்கு மகனாக பிறக்காவிட்டால் ஒரு கவுன்சிலராக கூட வந்திருக்க முடியாது, அந்த அளவிற்கு திறமை இல்லாதவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் செய்த திட்டங்களை துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவதற்கு தயாரா? நான் எனது 4 ஆண்டு கால ஆட்சியில் செய்த திட்டங்களை பேசுவதற்கு நேருக்கு நேராக தயார், நீங்களே மேடை போடுங்கள், நான் வருகிறேன் என்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். குறிப்பாக கருத்து யார் வேண்டுமானாலும் தெரிவிக்கலாம், ஆனால் அந்த கருத்தை தெரிவிக்கும் நபர் திறமையானவரா என்பதை முதலில் முடிவு செய்துவிட்டு திறமையை பற்றி பேச வேண்டும்.
முதலில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எப்படி தலைவரானார், எப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரானார் என்பதை edappadi பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தனது 14 வயதில் கோபாலபுர இளைஞரணியை தொடங்கி அரசியல் பயணத்தில் முதல் காலடியை எடுத்து வைத்த தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதிநிதி, செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர், பின்பு 1980ஆம் ஆண்டு மாநில இளைஞரணியை உருவாக்கிய போது 5 அமைப்பாளர்களில் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டு பின்பு 1982ஆம் ஆண்டு மாநில இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று பின்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளராக, பின்பு செயல் தலைவராக, டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய நம்பிக்கையை பெற்று பொதுக்குழுவில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக. இது கட்சியில். ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வணக்கத்திற்குரிய முதல் சென்னை மாநகரத்தின் மேயராக, உள்ளாட்சித்துறையின் அமைச்சராக, துணை முதலமைச்சராக 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கி tamilnadu முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களின் மனங்களை வென்று தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்றதன் அடிப்படையில் ஒரு மாபெரும் வெற்றி. திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்கின்ற அந்த மகத்தான பொறுப்பினை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த கம்பீர குரலோடு மக்களின் ஆதரவால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஆட்சியில் இவர் வளர்ந்து வந்த 50 ஆண்டுகால நீண்ட நெடிய உழைப்பிற்கு மக்கள் கொடுத்த அங்கீகாரம்தான் இந்த முதலமைச்சர் பதவி. இப்படி ஆட்சியிலும் கட்சியிலும் நேர் வழியாக மக்களிடம் சென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராக இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியின் மூலமாக எல்லோருக்கும் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறார். இப்படி கட்சியிலும் ஆட்சியிலும் உழைத்து உயர்ந்த ஒரு மகத்தான தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனால் edappadi பழனிசாமி அவர்களே, நீங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நான் விவசாயி, விவசாயினுடைய மகன், கிளை செயலாளராக இருந்து இன்றைக்கு அதிமுகவின் உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று. கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் எண்ணி பாருங்கள். நீங்கள் ஆட்சியிலும் கட்சியிலும் எப்படி உயர்ந்தீர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறியாமல் இல்லை. உலகமே வேடிக்கை பார்த்தது, இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் நீங்கள் ஆட்சியில் எப்படி முதலமைச்சரானீர்கள் என்பது உங்களுக்கு நினைவில்லையா?
கூவத்தூரில் கூத்தடித்து கும்மாளம் போட்டுவிட்டு sasikala காலில் டேபிளுக்கு அடியில் தவழ்ந்து ஊர்ந்து சென்று விழுந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நீங்கள் பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நீங்கள் இல்லை என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களை மக்கள் புறக்கணித்து விட்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்த காரணத்தினால் இப்படி உளறிக் கொண்டிருக்கிறீர்கள். கட்சியில் எப்படி நீங்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆனீர்கள் என்பது மறந்துவிட்டதா? இதையும் வேடிக்கை பார்த்தது இந்த tamilnadu மட்டுமல்ல, உலகமே. உங்களை முதலமைச்சராக்கிய sasikalaவிற்கு துரோகம் செய்து உங்களோடு பயணித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் செய்து அவருடைய கழுத்தை பாதியில் அறுத்துவிட்டு அதிமுகவுடைய பொதுக்குழு என்கின்ற போர்வையில் துரோகத்தால் நிறைந்த கூட்டங்களுக்கு மத்தியில் நீங்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். அதற்கு பல வழக்குகள் தொடர்ந்து தொடரப்பட்டது. இன்றைக்கும் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றது என நினைக்கிறேன். இப்படி ஆட்சியிலும் கட்சியிலும் காலில் விழுந்து துரோகம் செய்து வந்த நீங்கள் இன்றைய திராவிட மாடல் அரசின் நாயகர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர் அன்பு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் தகுதியும் இல்லை என்பதை மீண்டும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். உழைப்பால் உயர்ந்த மகத்தான தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனால் நீங்கள் துரோகத்தால் இன்று உயர்ந்திருக்கிறீர்கள். இது நீடிக்குமா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். உங்கள் கட்சியை வழிநடத்தவே உங்களுக்கு துப்புல்லாத நிலை. பல பேர் பல விதமாக பிரிந்து கிடக்கின்றவர்களை முதலில் ஒன்று சேர்க்க முயற்சி செய்யுங்கள். பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து விமர்சனம் செய்யலாம். அதன் பிறகு மற்றொன்று சொன்னீர்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திராவிட மாடல் அரசின் இந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் செய்த நலத்திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துண்டு சீட்டு இல்லாமல் பேச முடியுமா? நான் 4 ஆண்டு கால ஆட்சியில் செய்த திட்டங்களை துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவதற்கு தயார், மேடையை நீங்களே அமையுங்கள் என்று பேசியிருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டுமா? ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்களுக்கே தெரியும், திராவிட மாடல் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்களை இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்பு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு நலத்திட்ட நிகழ்வு மேடைகளில் தொடர்ந்து அவருடைய சாதனை திட்டங்களை மக்களுக்கு பயன்படக்கூடிய அறிவித்து செயல்பட்டு வருகின்ற திட்டங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை 80% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றப்படும். அப்படி மக்களுக்கான ஆட்சியாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவதற்கு தயார் என்று சொன்னீர்கள் அல்லவா? இதற்கு எனது ஒரு வார்த்தையில் பதில் என்ன தெரியுமா? நீங்கள் துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவதற்கு நீங்கள் செய்த திட்டங்கள் என்ன? அப்படி சொல்லக்கூடிய வகையில் எந்த திட்டமும் இல்லை. எந்த திட்டமும் இல்லாத edappadi பழனிசாமி எந்த துண்டு சீட்டு இல்லாமல் பேசப் போகிறார்? எந்த திட்டத்தை மக்களுக்கு நீங்கள் செய்தீர்கள்? அதை நீங்கள் சொல்வதற்கு மக்களுக்கு தெரியும். நீங்கள் ஆட்சியில் இருந்த 4 ஆண்டுகளில் மாநில உரிமையை முழுமையாக பாஜகவிடம் அடகு வைத்து உங்களுடைய பதவியை பாதுகாக்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் செய்த துரோக நாடகங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். பட்டியலிடுவதற்கு உங்களிடம் ஒண்ணுமே இல்லை என்பதும் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் திராவிட மாடல் அரசு அப்படி அல்ல. கல்வி, சுகாதாரம் தான் திராவிட மாடல் அரசின் 2 கண்கள். அதுபோல அடிப்படை திட்டங்களை சொல்வதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்து எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கின்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியை பற்றியும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் பற்றியும் குறை சொல்வதற்கும் விமர்சிப்பதற்கும் edappadi பழனிசாமி அவர்களே உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை.